Kalvichaagaram, கற்போருக்கும் கற்பிப்போருக்குமான சஞ்சிகை நிகழ்ச்சி. தொகுத்தளிப்பவர் SHAKIR MOHAMMED.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் நேர்களே. கற்போருக்கும் கற்றுக் கொடுப்போருக்குமான களமாய், கல்விக்கான தளமாய், அறிவின் இடமாய் ஒலிபரப்பாகும் Kalvichaagaram நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் நாம் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றோம். புகழ் அனைத்தும் வல்லநாயன் அல்லாஹுவிற்கே. அல்ஹம்துலில்லாஹ். மாணவர்களின் அறிவு, திறன் மற்றும் மனப்பாங்குகளில் சிறப்பானதும் ஆரோக்கியமானதுமான மாற்றங்களை ஏற்படுத்துவதற்கான நிகழ்ச்சியாகவும், அவர்களின் பல்துறைசார் திறன்களை விருத்தி செய்வதற்கான களமாகவும், மாணவர்களது குரல்களை அடையாளப்படுத்துகின்ற, அவர்களது திறமைகளை வலுப்படுத்துகின்ற இடமாகவும் இருக்கும் நிகழ்ச்சியே இது. அத்துடன் கற்றுக் கொடுப்பவர்களின் கற்பித்தல் மற்றும் தொடர்பாடல் திறன்களை மேம்படுத்துவதற்கான வழிகாட்டுதல்களை வழங்கும் தளமாகவும் வடிவமைக்கப்பட்டுள்ள Kalvichaagaram சஞ்சிகை நிகழ்ச்சி இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு மாதமும் முதலாம் மற்றும் மூன்றாம் வாரங்களில் செவ்வாய்க்கிழமை நாட்களில் ஒலிபரப்பாகவிருக்கிறது. ஆக Kalvichaagaram சஞ்சிகை நிகழ்ச்சி கற்பதற்கும் கற்பிப்பதற்குமான ஒரு முயற்சி என்ற செய்தியோடு இன்றைய நிகழ்ச்சியின் முதல் அம்சத்திற்குள் நாம் செல்கின்றோம். நிகழ்ச்சியில் முதல் அம்சம் மாணவர் பக்கம். எனது அன்பின் மாணவர்களே, நாம் பிறந்து வளருமிடம், இருக்கும் சூழல் இவையெல்லாம் எம்மையும் எம் எதிர்காலத்தையும் தீர்மானிப்பதில்லை. நமது சிந்தனை, கடின உழைப்பு, நம்பிக்கை, முயற்சி என்பனவே எம்மை உயர்த்தும், எதிர்காலத்தை தீர்மானிக்கும், நமக்கான ஒரு அடையாளத்தை பெற்றுத்தரும். நமது உள்ளம் தூய்மையாக இருந்தால் நமது வாழ்க்கை உயர்வடையும் என்கிறது ஒரு மேற்கத்தைய சிந்தனை. இதனை நீங்கள் இலகுவில் புரிந்து கொள்ள ஒரு சிந்தனை கதை கூறுகிறார் நீர்கொழும்பு அல் ஹிலால் மத்திய கல்லூரி தரம் பதிமூன்று உயர்தர விஞ்ஞான பிரிவு மாணவர் அஸ்ஃபாக் யசார்.
தென்னிந்தியாவில் அமைந்திருந்தது ராமேஸ்வரம் என்ற அந்த சிறிய கடற்கரை கிராமம். அங்கிருந்த ஒரு சாதாரண மீனவ குடும்பத்தில் பிறந்தவன் தான் அந்த சிறுவன். தன் குடும்பத்தின் பொருளாதார நிலையை நன்கு அறிந்தவன் அவன். அதனால் பாடசாலை செல்வதற்கு முன் ஒவ்வொரு நாள் காலையிலும் செய்தித்தாள்களை விற்பதற்கு சென்று விடுவான். வறுமையின் கோட்டுக்குள் அவன் அகப்பட்டு கிடந்தாலும் அந்த சிறுவனின் மனதில் பெரும் கனவுகள் இருந்தன. இலட்சியங்கள் அவன் மனதில் குடிகொண்டிருந்தன. ஒரு நாள் இந்த பறவையைப் போல் நானும் பறப்பேன் என்று வானத்தை பார்த்து அடிக்கடி சொல்லிக் கொள்வான் அந்த சிறுவன். ஒரு நாள் அவனது ஆசிரியர் சாமிநாதன் பிள்ளை அவர்கள் விஞ்ஞான பாடம் கற்பித்துக் கொண்டிருந்தார். திடீரென்று மாணவர்களை பார்த்து, மாணவர்களே, பறக்க முடிவது பறவைகளுக்கு மட்டும்தான் என்று யாராவது சொன்னால் நம்புவீர்களா என்று கேட்டார். அங்கு வகுப்பறையில் இருந்த சகல மாணவர்களும் ஆம் என்றனர், அந்த சிறுவனை தவிர. சிறுவனின் அந்த அமைதி ஆசிரியருக்கு மிகுந்த ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. அந்த சிறுவனை பார்த்தார். நீ மட்டும் ஏன் அமைதியாக இருக்கிறாய் என்று கேட்டார். அதற்கு அந்த சிறுவன், ஆசிரியரே, மனிதனும் பறக்க முடியும், ஆனால் அதற்கான வழியை நாம் தான் இன்னும் கண்டுபிடிக்கவில்லை என்று பதிலளித்தான்.
சிறுவனின் அந்த பதில் விஞ்ஞான ஆசிரியரின் இதயத்தை தொட்டது. அவர் அந்த சிறுவனை அழைத்துக் கொண்டு வெளியே சென்றார். வானத்தை காட்டினார். மகனே, அங்கே பார், அந்த நீலவானம் உன் எல்லை அல்ல, உன் சிந்தனைதான் உனது எல்லை. நீ நினைத்தால் உன் சிந்தனைகளுக்கு வடிவம் கொடுக்கலாம், அது உன்னால் நிச்சயம் முடியும் என்றார். அந்த நாளிலிருந்து அந்த சிறுவனின் வாழ்க்கையே மாறியது. காலங்கள் கரைந்தன. அவரின் சிந்தனைகள், கனவுகள் அவரை இந்தியாவின் விண்வெளி ஆராய்ச்சி நிலையம் வரை அழைத்துச் சென்றன. தன் தாய் நாட்டிற்காக விண்வெளியில் ஆச்சரியமான சாதனைகளை படைத்தார். பெரும் பெரும் கண்டுபிடிப்புகளை நிகழ்த்தி காட்டினார். தான் சிறுவனாக இருந்தபோது நினைத்த சிந்தனைகளுக்கு வடிவம் கொடுத்தார். இந்தியாவின் குடியரசுத் தலைவராகவும் அவர் நியமிக்கப்பட்டார். அவர்தான் அறிவியல் மேதை doctor A P J Abdul Kalam அவர்கள். ஒருமுறை ஒரு பத்திரிகையாளர் இப்படி கேட்டார், ஐயா, நீங்கள் ஒரு மிகப்பெரிய வெற்றியாளர், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் கற்றுக்கொண்ட பாடம்தான் என்ன என்று கேட்டார். அதற்கு அவர் சிரித்துக்கொண்டு இப்படி பதிலளித்தார், நான் எத்தனை முறை வெற்றியடைந்தேன் என்பது முக்கியமல்ல, நான் பல முறைகள் தோல்வியடைந்த பிறகும் எழுந்து நின்றேன் என்பதே முக்கியம் என்றார். Doctor A P J Abdul Kalam அவர்களின் இந்த பதில் எமது வெற்றிக்கான வழியையும் பதிலையும் கொண்டிருக்கிறது என்பதே உண்மை.
எனது அன்பின் மாணவர்களே, இந்த கதை நமக்கு நல்லதொரு படிப்பினை. நல்ல சிந்தனைகள் தான் எமது வெற்றிக்கான உத்தரவாதம் என்பதை நாம் புரிந்து கொண்டோம். ஆரோக்கியமான சிந்தனைகள் தான் வெற்றியை நோக்கி எங்களை வழிநடத்துகின்றன. ஆரோக்கியமான சிந்தனைகள் தான் எமது வாழ்வை வடிவமைக்கின்றன, புது வடிவம் கொடுக்கின்றன. ஆக நமது சிந்தனைகளை ஆரோக்கியமாக வைத்திருப்போம் என்ற செய்தியோடு இன்றைய நிகழ்ச்சியில் அடுத்த அம்சத்திற்குள் செல்லலாம். நிகழ்ச்சியில் அடுத்த அம்சம் சிந்தனை பக்கம். இன்றைய நவீன தொழில்நுட்ப உலகில் சமூக ஊடகங்களின் வளர்ச்சியும் பயன்பாடும் இன்றியமையாத வாழ்வியல் அங்கங்களாக மாறிவிட்டதை நாம் காண்கிறோம். கல்விப்பின்புலத்தில் சமூக ஊடகங்களின் பயன்பாடு தற்போது வேகமாக அதிகரித்து வருவது தொடர்பிலும் அதன் மூலம் எத்தனையோ சவால்கள் மாணவர்கள் மத்தியில் ஏற்பட்டுள்ளமை தொடர்பிலும் நமது பார்வை இருக்கத்தான் செய்கிறது. அது காலத்தின் கட்டாயமும் கூட. அந்த வகையில் சமூக ஊடகங்களும் மாணவர்களின் கல்விசார் நடத்தைகளும் என்ற தலைப்பில் இன்றைய சிந்தனை பக்கத்தில் நம்முடன் கருத்துக்களை பகிர்ந்து கொள்கிறார் பேராதனை பல்கலைக்கழக மெய்யியல் துறை சிரேஷ்ட விரிவுரையாளர் கலாநிதி முஃபீசால் அபூபக்கர் அவர்கள்.
இன்றைய டிஜிட்டல் யுகத்தில் சமூக ஊடகங்களான Facebook, WhatsApp, TikTok, Instagram, YouTube போன்றவை மாணவர்களின் அன்றாட வாழ்க்கையில் மிகவும் முக்கியமான ஒரு பகுதியாக மாறிவிட்டது. முன்னர் நூலகமே அறிவின் மையமாக இருந்தது. இன்று மொபைல் போனே அறிவின் கதவாக மாறியுள்ளது. ஆனால் இந்த மாற்றம் கல்விக்காக எவ்வளவு பயனுள்ளதாக இருக்கின்றது, அல்லது அதுவே அவர்களின் கல்வி செயற்பாடுகளில் மாற்றத்தை ஏற்படுகின்றதா? இதுதான் இன்றைய உரையின் முக்கியமான நோக்கமாக இருக்கின்றது. இந்த வகையில் ஒன்று, சமூக ஊடகங்களின் கல்விக்கான நோக்கை நாங்கள் பார்க்க வேண்டியிருக்கின்றது. அதாவது பாசிட்டிவ் இம்பேக்ட் என்ற அடிப்படையில் நாங்கள் இதனை பார்ப்போமாயின் சமூக ஊடகங்கள் பல நேரங்களில் மாணவர்களின் கல்விக்கு உதவியாகின்றது. அவற்றில் சில நன்மைகள் உள்ளன. ஒன்று, அறிவு பரிமாற்றம். மாணவர்களின் கல்வி சார்ந்த குழுக்களில் இணைந்து புதிய தகவல்கள், குறிப்புகள், வீடியோ வகுப்புகள் மற்றும் ஆன்லைன் விவாதங்களில் ஈடுபடுகின்றனர். இரண்டாவது, தொடர்பு திறன் மேம்பாடு. குறிப்பாக உலகம் முழுவதிலும் உள்ள மாணவர்களுடன் கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளும் வாய்ப்புகள் உருவாகின்றன. மூன்றாவது, தன்னம்பிக்கை மற்றும் சுய கற்றல் இடம்பெறுகின்றது. குறிப்பாக சமூக ஊடகங்களில் பலர் தங்களது திறமைகளை வெளிப்படுத்துவதன் மூலம் தன்னம்பிக்கையை வளர்த்துக் கொள்கின்றார்கள். நான்காவது, ஆன்லைன் கல்வி, அதாவது இ லேர்னிங். இன்று யூடியூப், கான் அகாடமி போன்ற தளங்கள் மாணவர்களுக்கு இலவச கல்வி வளங்களை வழங்குகின்றன. இதனால் கற்றல் என்ற சொல் வகுப்பறையை தாண்டியும் விரிவடைந்துள்ளதை காணலாம். அதேவேளை சமூக ஊடகங்களில் எதிர்மறை தாக்கங்கள், நெகட்டிவ் இம்பேக்டும் காணப்படுகின்றது. இது தவறான பயன்பாடு எனவும் அழைக்கப்படுகின்றது. மாணவர்களின் கல்வி நடத்தைகளில் இது பாரிய பாதிப்பை ஏற்படுத்துகின்றது. குறிப்பாக நேர விரயம். ஒரு மாணவர் தனது கல்விக்கு ஒதுக்க வேண்டிய நேரம் சமூக ஊடகங்களில் அவரை அறியாமல் அதிகம் செலவழிக்கப்படுகின்றது. ஒரு நாள் சில நிமிடங்கள் என ஆரம்பித்து பல மணி நேரமாக கல்வியிலிருந்து சமூக ஊடகம் அந்த மாணவனை தூரத்தே கொண்டு செல்கின்றது. இரண்டாவது, கவனச்சிதறல். தொடர்ந்து வரும் அறிவிப்புகள், குறுந்தகவல்கள், விளம்பரங்கள், வீடியோக்கள் ஆகியவை மாணவர்களின் கவனத்தை சிதறச் செய்கின்றன. இதனால் படிப்பின் மீதான ஆழமான தன்மை குறைகின்றது. மூன்றாவது, மனநலம் மற்றும் ஒப்பீட்டு மனநிலைமை. பிறரை பார்த்து தன்னையும் ஒப்பிடும் பழக்கம், மன அழுத்தம், தாழ்வு மனப்பான்மை போன்ற பல பிரச்சனைகளை சமூக ஊடகங்கள் உருவாக்குகின்றன. இன்னும் தவறான தகவல் பரவலை நாங்கள் குறிப்பிட முடியும். சமூக ஊடகங்களில் பரவும் தவறான தகவல்கள் மாணவர்களின் அறிவு தளத்தையே குழப்புகின்றன. இது இன்ஃபர்மேஷன் பொல்யூஷன் எனப்படும் ஒரு புதிய பிரச்சனையாக காணப்படுகின்றது. அதாவது தகவல்களின் ஊடான ஒரு மாசுபடுத்தலாக இது உள்ளது. அடுத்ததாக நாங்கள் இதனை எவ்வாறு பயன்படுத்துவது என்று பார்க்கின்ற போது ஒரு சமநிலையான பயன்பாட்டை நாங்கள் இதில் பயன்படுத்த வேண்டியிருக்கிறது. குறிப்பாக பேலன்ஸ் அப்ரோச் என்பதே இதில் பயன்படுத்த வேண்டிய ஒரு முறையாக உள்ளது. அதாவது சமூக ஊடகங்களை முற்றாக தவிர்க்க முடியாது, ஆனால் அதன் பயன்பாட்டை நெறிப்படுத்துவது அவசியமாக காணப்படுகின்றது. அதற்கான ஒரு சில நடைமுறைகளை நாங்கள் பார்ப்போமானால், நேர ஒதுக்கீடு. ஒவ்வொரு நாளும் சமூக ஊடகங்களுக்கு ஒரு குறிப்பிட்ட நேரம் மட்டுமே நாங்கள் ஒதுக்க வேண்டும். அடுத்ததாக கல்வி நோக்கமுள்ள பக்கங்களை அல்லது ஏனையவற்றை பின்தொடர்தல். உதாரணமாக கல்வி நிறுவனங்கள், அறிவியல், வரலாறு, இலக்கியம், மொழிவிருத்தி தொடர்பான பக்கங்களை நாங்கள் ஃபாலோ அப் பண்ண முடியும். அடுத்ததாக டிஜிட்டல் டிசிப்ளின். குறிப்பாக படிக்கும் நேரங்களில் மொபைல் அறிவிப்புகளை நிறுத்துதல், அதாவது போக்கஸ் மோட் அல்லது don't disturb போன்ற மோடுகளை பயன்படுத்த முடியும். இன்னும் சுய விழிப்புணர்வு. சமூக ஊடகங்கள் நம் வாழ்வில் எவ்வளவு பாதிப்பை ஏற்படுத்துகின்றன என்பதை காலந்தோறும் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டியிருக்கின்றது. இந்த வகையில் சமூக ஊடகங்களை மனிதன் பயன்படுத்துவது தொடர்பான ஓர் முடிவுரைக்கு நாங்கள் வருவோமாக இருந்தால், சமூக ஊடகங்கள் ஒரு கருவியாக காணப்படுகின்றது. அது நன்மைக்கும் தீமைக்கும் வழிகாட்டும். அதை நாம் எவ்வாறு பயன்படுத்துகின்றோம் என்பதை பொறுத்துதான் அது அமைகின்றது. குறிப்பாக மாணவர்கள் அதை அறிவு வளர்ச்சிக்கான வாயிலாக பயன்படுத்தினால் அது கல்வியின் புதிய வெளிச்சமாக இருக்கும். ஆனால் கட்டுப்பாடின்றி நாங்கள் அதனை பயன்படுத்தினால் அது கல்வி வாழ்க்கைக்கான ஓர் எதிரியாக மாறிவிடும். எனவேதான் சமூக ஊடகங்களில் நாம் ஒன்றித்து விடாமல் அதை நம்முடைய கல்வி வளர்ச்சிக்காக மாற்றுவதுதான் உண்மையான அறிவின் அடையாளமாக மாறும்.
கற்போருக்கான களமாய், கற்றுக் கொடுப்போருக்கான தளமாய், அறிவின் இடமாய் ஒலிபரப்பாகிக் கொண்டிருக்கும் Kalvichaagaram சஞ்சிகை நிகழ்ச்சி சுமந்து வரும் அடுத்த அம்சம் ஆசிரியர் பக்கம். வினைத்திறனான கற்பித்தல் மூலம் சிறந்த விளைத்திறன்களை ஏற்படுத்த கற்பித்தலில் பல்வேறு நுட்பங்கள் மற்றும் சாதனங்கள் பயன்படுத்தப்படுகின்றன. கட்டாய பாடமான தமிழ் பாடத்தினை கற்பிக்கும் போது கட்டுரை மற்றும் சுருக்கம் எழுதுதல் பற்றி மாணவர்களுக்கு கற்பிக்கப்படுகிறது. அந்த வகையில் இன்றைய ஆசிரியர் பக்கத்தில் சுருக்கம் மற்றும் கட்டுரை எழுதுவதற்கு மாணவர்களை பயிற்றுவிக்கும் போது கவனத்தில் கொள்ள வேண்டிய கற்பித்தல் நுட்பங்களை எம்முடன் பகிர்ந்து கொள்கிறார் பேருவளை மாளிகா என ஜிம் ரிஃபாய் ஹாஜியார் மகாவித்யாலயத்தின் ஆசிரியை ஃபாத்திமா நிலாரா முஹம்மது நிசாம்.
இன்றைய Kalvichaagaram சஞ்சிகை நிகழ்ச்சியில் ஆசிரியர் பக்கத்தில் சுருக்கம் மற்றும் கட்டுரை எழுதுவதற்கான கற்பித்தல் நுட்பங்கள் சிலவற்றை நோக்குவோம். சுருக்கம் என்பது பெரியதொரு உரைப்பகுதியை அதன் முக்கிய கருத்துக்கள் சிதையாமல் சுருக்கமான வடிவத்தில் எழுதுவதாகும். இது ஒரு மாணவனின் புரிதல் திறனையும் கோர்வையாக எழுதும் திறனையும் சோதிக்கும் வழிமுறையாகும். அந்த வகையில் பின்வரும் நுட்பங்களை மாணவர்களுக்கு எத்தி வைக்கலாம். முதலாவதாக, பந்தியின் மூலப்பகுதியை முழுமையாக படித்து புரிந்து கொள்ளச் செய்து அதன் முக்கிய கருத்துக்கள், துணை கருத்துக்கள் என்பனவற்றை வெவ்வேறாக கண்டறிய மாணவர்களை வழிப்படுத்தல் வேண்டும். முக்கிய கருத்துக்களை அடையாளம் கண்ட பின்னர் தேவையற்ற விவரங்கள், உதாரணங்கள், வர்ணனைகள், புள்ளி விவரங்கள் போன்றனவற்றை தவிர்க்க வேண்டும். பின்னர் அடையாளம் கண்ட முக்கிய கருத்துக்களை தனித்தனி வாக்கியங்களாக மாணவர்களின் சொந்த நடையில் தர்க்க ரீதியான கோர்வையுடன் ஒரு சுருக்கமான பத்தியாக எழுதுவதற்கு ஆலோசனைகளை வழங்க வேண்டும். இதற்காக இணைப்பு சொற்களை, அதாவது எனவே, ஆகையால் போன்ற சொற்களை பயன்படுத்தி வாக்கியங்களை இணைக்கலாம். தரப்பட்ட பகுதியிலுள்ள வாக்கியங்களை அப்படியே பயன்படுத்துவதை தவிர்க்குமாறு மாணவர்களுக்கு கூற வேண்டும்.
சுருக்கத்தை எழுதி முடித்ததும் மூல பகுதியுடன் ஒப்பிட்டு பார்த்து முக்கிய கருத்துக்கள் ஏதேனும் விடுபட்டுள்ளனவா என்பதனை சரிபார்த்து உறுதி செய்து கொள்ள மாணவர்களை வழிநடாத்துதல் மிக அவசியமாகும். அடுத்து கட்டுரை எழுதுவது தொடர்பான கற்பித்தல் நுட்பங்களை ஆராய்வோம். கட்டுரை என்பது ஒரு குறிப்பிட்ட தலைப்பை பற்றி மாணவர்கள் தங்களது கருத்துக்களை தர்க்க ரீதியான வரிசையில் வெளிப்படுத்தும் வடிவமாகும். அந்த வகையில் முதலில் மாணவர்களுக்கு கட்டுரையின் தலைப்பை முழுமையாக புரிந்து கொள்ளச் செய்வது அவசியமாகும். தலைப்பின் முக்கிய சொற்களை அடிக்கோடிட்டு கொள்ளச் சொல்வதும் விரும்பத்தக்கது. முதலில் தலைப்பை அறிமுகப்படுத்தி கட்டுரையின் நோக்கத்தை ஒரு சில வாக்கியங்களில் கூற வழிப்படுத்துவது கட்டுரை பற்றிய ஓர் எதிர்பார்ப்பை உருவாக்கும். பின்னர் கட்டுரையின் உடல் பகுதியில் தலைப்பு தொடர்பான கருத்துக்களை பல பத்திகளாக பிரித்து எழுத ஆலோசனை வழங்கலாம். கருத்துக்களுடன் தொடர்புடைய ஆதாரங்கள், புள்ளி விவரங்கள் கொண்டு விளக்குவதும் சிறப்புடையதாகும். ஒரு பத்திக்கும் அடுத்த பத்திக்கும் இடையில் தர்க்க ரீதியான தொடர்பு இருக்கும் போதே கட்டுரை உயிரோட்டமானதாக அமையும் என்பதை மாணவர்களுக்கு வலியுறுத்த வேண்டும். கட்டுரையின் இறுதியில் கட்டுரையின் மைய கருத்தை மீண்டும் வலியுறுத்தும்படி அறிவுறுத்தல் செய்வது மிகச் சிறப்பானதாகும்.
கல்விக்கான தளமாய் அறிவின் இடமாய் ஒலிபரப்பாகும் Kalvichaagaram சஞ்சிகை நிகழ்ச்சியில் நாம் தரும் அடுத்த அம்சம் தேடலின் பக்கம். ஒவ்வொரு மாணவருக்குள்ளும் திறமைகள் இருக்கின்றன. அவற்றை சரியாக இனங்கண்டு பயிற்சிகளையும் வழங்கி உரிய வழிகாட்டுதல்களை வழங்கும் போது மாணவர்கள் தம் திறமைகளை வளர்த்துக் கொள்வார்கள், வலுப்படுத்திக் கொள்வார்கள், தங்களுக்கென்ற தனித்ததொரு அடையாளத்தையும் உருவாக்கிக் கொள்வார்கள். அந்த வகையில் மாணவர்களின் திறமைகளை அடையாளப்படுத்துகின்ற தேடலின் பக்கம் இன்று பாணந்துறை அம்பலந்துவை அல் இல்மா முஸ்லிம் வித்யாலயம் தரம் பதினொன்று மாணவி எம் ஆர் எஃப் ராகிதாவின் பாடும் திறமையை இனியதொரு கசீதா மூலம் அடையாளப்படுத்துகிறது.
سال دمعي شوكا يا حبيبي لي، فات قلبي عشقا بالصلاة عليه، طارت روحي حبا في المنام إلي، رمى كل كربا سيدي لبيك. قلبي في المدينة وجد السكينة، قال يا نبينا السلام عليك. قلبي في المدينة وجد السكينة، محمد نبينا السلام عليك. صلوات الله وسلامه عليك يا رسول الله صلوات الله وسلامه عليك يا حبيب الله صلوات الله وسلامه عليك يا رسول الله صلوات الله وسلامه عليك يا حبيب الله رسول الله حبيب الله رسول الله حبيب الله. يا أبا الزهراء كما هن إليك للقبة القدرة جد وصلي عليه. يا جد الحسنين محمد يا زين، يا من جئت يا بشرى تاها نور العين. قلبي في المدينة وجد السكينة، قال يا نبينا السلام عليك. قلبي في المدينة وجد السكينة، محمد نبينا السلام عليك. صلوات الله وسلامه عليك يا رسول الله صلوات الله وسلامه عليك يا حبيب الله صلوات الله وسلامه عليك يا رسول الله صلوات الله وسلامه عليك يا حبيب الله رسول الله حبيب الله رسول الله حبيب الله. قلبي في المدينة وجد السكينة، محمد نبينا السلام عليك.
Kalvichaagaram சஞ்சிகை நிகழ்ச்சியின் இறுதி அம்சம் அறிவுரை பக்கம். எனது அன்பின் மாணவர்களே, மாணவர்களாகிய உங்களின் வெற்றி வெறும் மதிப்பெண்களில் மாத்திரம் இருப்பதில்லை. உங்களின் நல்ல பழக்கங்கள், ஒழுக்கம், உழைப்பு, நேர்மை, ஆரோக்கியமான சிந்தனைகள் மற்றும் சிறந்த மனோநிலை என்பனவே உங்களின் வெற்றியை தீர்மானிக்கின்றன. சிறந்த மாணவர்கள் புத்தகங்களை மட்டும் வாசிப்பவர்களாக இருக்கப் போவதில்லை. அவர்கள் நேரத்தின் பெருமதியை நன்குணர்ந்தவர்கள். தமது சகல செயற்பாடுகளையும் நன்றாக திட்டமிட்டு ஆரம்பிப்பவர்கள், முன்னெடுப்பவர்கள். கல்வியையும் விளையாட்டையும் இதர செயற்பாடுகளையும் சமநிலையுடன் பார்ப்பவர்கள். முதலில் எதற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்ற சூட்சுமங்களை நன்கு அறிந்தவர்கள். சூழ்நிலைகளுக்கேற்ப தீர்மானங்களை எடுப்பதற்கு தம்மை தயார்படுத்திக் கொண்டவர்கள். நல்ல வாய்ப்புகளுக்காக காத்திராமல் சிறந்த வாய்ப்புகளை உருவாக்கிக் கொள்பவர்கள். கிடைக்கும் சந்தர்ப்பங்களையும் சரியாக பயன்படுத்திக் கொள்பவர்கள். இந்த செயலை நாளைக்கு செய்வோம் என்று எந்த ஒரு விடயத்தையும் பிற்போடாமல் இப்போதே, இன்றே, அதுவும் நன்றே செய்வோம் என்று தீர்மானிக்கும் பழக்கம் அவர்களிடம் காணப்படும். தாம் சந்திக்கும் சவால்களை வெற்றி கொள்ளும் மாணவர்கள் தமக்கு கற்பிக்கின்ற வழிகாட்டுகின்ற ஆசிரியர்களுக்கு இன்றும் மரியாதை கொடுப்பவர்களாகவே இருப்பார்கள். ஆசிரியர்களது வழிகாட்டுதல்களின் தாற்பரியத்தை சரியாக புரிந்து அறிந்து நடப்பார்கள். தமது பெற்றோரின் அர்ப்பணிப்பை உணர்ந்து அவர்களின் வார்த்தைகளுக்கு கட்டுப்பட்டு அவர்களை கண்ணியப்படுத்தி நடப்பார்கள். அவர்களை மதிப்பார்கள். தனது குடும்பத்திலும் சமூகத்திலும் பண்பாகவும் நல்லிணக்கத்துடனும் நடந்து கொள்வார்கள். சமூகத்தில் நடக்கின்ற பொது வேலைகளில் தம்மை ஈடுபடுத்திக் கொள்வார்கள். இவையெல்லாம் தான் தங்களின் கல்வியில், ஒழுக்கத்தில், வளர்ச்சியில், முன்னேற்றத்தில் வெற்றியை கொடுப்பவை என்பதை உணர்ந்து செயற்படுவார்கள். வெற்றியை விரும்பும் மாணவர்கள் தோல்வியைக் கண்டு பயப்படுவதில்லை, பின்வாங்குவதில்லை. தோல்வியை அவர்கள் ஒரு பாடமாக பார்ப்பார்கள். வெற்றிக்கான முதல் படி என்று அதை ஒரு அனுபவமாக ஏற்றுக்கொள்வார்கள். அன்றாட வாழ்வில் ஏற்படும் சவால்களைக் கண்டு அவர்கள் பின்வாங்க மாட்டார்கள். அவற்றை வெற்றி கொள்ள தமது ஆசிரியர்களிடம் ஆலோசனை கேட்பார்கள். நண்பர்களுடன் கலந்துரையாடுவார்கள். தமது பிள்ளைகளை திருத்திக் கொண்டு மீண்டும் மீண்டும் ஒரு காரியத்தில் முயற்சிப்பார்கள். அதில் வெற்றியும் பெறுவார்கள். ஆக உங்களின் வெற்றி உங்களின் கையில்தான் இருக்கிறது என்ற செய்தியுடன் இன்றைய Kalvichaagaram சஞ்சிகை நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவுக்கு கொண்டு வருகின்றோம். இன்றைய நிகழ்ச்சியில் குரல் தந்த வளவாளர்கள் மற்றும் மாணவர்கள் ஆகியோருக்கும் நன்றிகளை கூறிக்கொண்டு மற்றொரு Kalvichaagaram சஞ்சிகை நிகழ்ச்சியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை சலாம் கூறி விடைபெற்றுக் கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Kalvichaagaram கற்போருக்கும் கற்பிப்போருக்குமான சஞ்சிகை நிகழ்ச்சி கேட்டீர்கள். தொகுத்தளித்தவர் SHAKIR MOHAMMED. நிகழ்ச்சி தயாரிப்பு இஸ்பஹான் ஷாப்தீன்.